போராடி ஜெபிப்பதற்கு ஆண்டவர் தம்முடைய ஆவியை, விண்ணப்பத்தின் ஆவியை நம்மேலே ஊற்ற வேண்டும். அதற்காக நாம் அதிகமாய் புலம்பி ஜெபிக்க வேண்டும். குடும்பம் குடும்பமாக புலம்பி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் இந்த நாட்களில் நமக்கு தேவை. அப்பொழுதுதான் ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படுவார். தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். உடன்படிக்கை பண்ணி நாம் ஜெபிக்க வேண்டும். தாழ்மையோடு கூட நாம் ஜெபிக்க வேண்டும் என்று நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். போராடி ஜெபிக்கிற ஜெபம் வேண்டும். குடும்பம் குடும்பமாக, கோத்திரம் கோத்திரமாக நாம் ஜெபம் பண்ணுகிற ஒரு ஆவியை இந்த நாட்களில் ஆவியானவர் நம்முடைய சபைகளிலே, நம்முடைய குடும்பங்களிலே அவர் ஊற்றுவாரானால் அந்த எழுப்புதல், அந்த அக்கினி பற்றி எரிய ஆரம்பிக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவரிடத்தில் போராடி ஜெபிக்க வேண்டியது இருக்கிறது. இரவும் பகலும் ஜெபம் பண்ண வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கிறோம், நம்முடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வந்து விடுமானால் உடனே நாம் ஜெபம் பண்ணுகிறதை விட்டு விடுகிறோம், ஆண்டவரை தேடுகிறதை விட்டு விடுகிறோம், உலகத்தை தேடி போய்விடுகிறோம். தொடர்ந்து சில நேரம் தாமதிக்கும் போது ஆண்டவரை விடாமல் ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கும் வரைக்கும் ஜெபிப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாட்களில் விடாமல் போராடி ஜெபிக்கிற ஒரு ஆவியை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 25 26 வசனங்களை நாம் வாசிக்கும்போது, அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை ஆண்டவர் தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விடேன் என்று சொல்லி அவன் போராடி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய சகோதரனை சந்திக்க ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தன் சகோதரனுக்கு பயந்து அந்த ஊரை விட்டே ஓடி போய்விட்டான். மறுபடியும் அந்த ஊருக்கு வரும்போது தன்னுடைய சகோதரன் 400 பேரோடு கூட வருகிறான் என்பதை கேட்ட உடனே அவன் பயந்து எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தினான். யாப்போக்கு நதிக்கு அக்கறையிலே எல்லாவற்றையும் கடத்தினான். அதை கடத்தும் போது அவன் எவ்வளவு பாடுபட்டிருப்பான், எவ்வளவு களைப்பிருந்திருக்கும். அவைகள் மத்தியிலே இக்கரைக்கு வந்து தனிமைப்படுத்தி ஆண்டவரோடு கூட கேட்கிறான், ஆண்டவரே என்னை நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடவே மாட்டேன் என்று போராடுகிறான். ஆண்டவர் அவனை பார்த்து உன் பேர் என்னன்னு கேட்கிறார். ஆண்டவருக்கு எல்லாருடைய பெயரும் தெரியும். அவன் அவன் பிறப்பதற்கு முன்னமே பெயரிடப்பட்டிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவனுடைய வாழ்க்கை மாற வேண்டும். யாக்கோபு என்ற பெயருக்கு அர்த்தம் எத்தன், ஏமாற்றுகிறவன் என்ற அர்த்தம். அவன் ஏமாற்றியே வாழ்ந்தவன். இனிமேல் அந்த ஏமாற்று வேலை அவன் விட வேண்டும். ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அந்த ஒரு காரியத்துக்காகத்தான் ஆண்டவர் அவனோடு போராடி கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று ஆண்டவருக்கு தெரியும். சபை எப்படி இருக்கிறது என்று ஆண்டவருடைய ஆவியானவருக்கு தெரியும். இந்த கடைசி கால சபை வெதுவெதுப்பாயிருக்கிறது, பொருளாசையினால் நிரம்பி இருக்கிறது, சுய தேவைகளையே நம்பியிருக்கிறது. சபை சுயத்தின் மேலே அவைகள் ஆடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களில் ஆண்டவரே எங்களை மன்னியும் என்று எப்பொழுது வெறுமையாக்கி போராடுகிறோமோ அன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை சபையின் மேலே ஊற்றுவார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் போராடி ஜெபிக்கிற ஒரு ஆவியை, ஒரு விண்ணப்பத்தின் ஆவியை, கிருபையின் ஆவி, கிருபை என்றால் பரத்திலிருந்து வருகிற உதவி, அதன் நிமித்தம் பெற்றுக்கொண்டு ஆண்டவரோடு கூட ஜெபிப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போமே ஆனால் நிச்சயம் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய சபைகளிலே, நம்முடைய தேசத்திலே ஒரு எழுப்புதலை ஆண்டவர் ஊற்றுவார். போராடி ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? புலம்பி ஜெபிக்க, கண்ணீரோடு ஜெபிக்க, பாரத்தோடு ஜெபிக்க எத்தனை பேர் நம்மை ஒப்பு கொடுக்கிறோம்? ஆவியானவரே, இந்த கடைசி காலத்தில் ஒரு எழுப்புதலின் ஆவியை நீர் ஊற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.